தூத்துக்குடியில் இருந்து இன்று மாலை 4:20 மணியளவில் திருச்செந்தூருக்கு சென்ற அரசு பேருந்தில் தூத்துக்குடி ராஜபாண்டி நகர் அருகே 38 பயணிகளுடன் பேருந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஓட்டுநர் லிங்கப்பாண்டி பேருந்தை உடனடியாக நிறுத்திவிட்டு திடீரென மயங்கி சரிந்ததால் பரபரப்பு. உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. விருதுநகரிலிருந்து இன்று பிற்பகல் திருச்செந்தூருக்கு அரசு பேருந்தை விருதுநகரைச் சேர்ந்த ஓட்டுநர் லிங்கப்பாண்டி மற்றும் நடத்துனர் சிவகுமார் ஆகியோர் இயக்கி வந்துள்ளனர். பேருந்தானது தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் வந்து பயணிகளை இறக்கிவிட்டு பின்பு திருச்செந்தூருக்கு பயணிகளை ஏற்றி சுமார் 38 பயணிகளுடன் இன்று மாலை 4:20 மணியளவில் தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது உப்பாத்து ஓடை ராஜபாண்டி நகர் பகுதி அருகே பேருந்து செல்லும் பொழுது ஓட்டுநர் லிங்கப்பாண்டிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து லிங்கப்பாண்டி சமயோஜித்தனமாக பேருந்தை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு அப்படியே டிரைவர் இருக்கையில் மயங்கி சரிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேருந்தில் இருந்த நடத்துனர் சிவகுமார் மற்றும் பயணிகள் பதறி துடித்ததுடன் உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயக்க நிலையில் இருந்த டிரைவர் லிங்கப்பாண்டி உடனடியாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பேருந்தில் இருந்த 38 பயணிகளும் மாற்று பேருந்து மூலம் திருச்செந்தூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தூத்துக்குடியில் அரசு பேருந்து ஓட்டுநர் உடல்நல குறைவு ஏற்பட்டு மயங்கி சரிந்த நிலையிலும் பயணிகளின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன செஞ்சுச்சு உங்களுக்கு? ஆ, வண்டி நுப்பாட்டிட்டு ஓரமாக. பேசஞ்சர் எவ்வளோ இருந்திருப்பாங்க?
லிங்கபாண்டி.
40 40. ம். அலையலையாக வந்தோடனே நுப்பாட்டி நீங்கள் மயக்கம் ஒன்றும் வரல என்ன? வண்டி நின்ன பிறகு தான். சரி சரி சரி.
38 பேர் சார்.
ஆ.
நார்மலான காற்று தானே அப்படின்ற அப்படியே வண்டி நிப்பாட்டுறாரு. என்னடா இதுக்கு போய் வண்டி நிப்பாட்ட அப்படியே சாஞ்சிட்டாரு.
மயங்கிட்டாரோ? மயங்கிட்டாரு.
அப்படியே சாஞ்சிட்டாரு. சீட்ல இருந்து சாஞ்சிட்டாரு.
அப்படியா? அப்புறம் பேசஞ்சர் எல்லாரும் சேர்த்து தான் இருந்தீங்களா 108 ஏற்றுறதுக்கு?
ஆ ஆமாம், பேசஞ்சரை நான் பஸ்ஸில் அனுப்பிவிட்டேன் சார். நானும் இன்னொருத்தரும் இருந்தார்.
மயங்கி விட்டார்.
ஆ ஆ சரி, அடைச்சிட்டாங்க.
சாப்பிடாம கூட வந்தீங்களா என்ன? சரி சரி, thanks.
Thanks.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.